மக்களே, விக்ருதி கணியன் இன்று ராகு காலத்தை நேரங்களை எளிய முறையில் மனதில் பதிய வைத்துக் கொள்ளும் முறையை கூறப்போகின்றேன். ஏற்கனவே இந்த வீடியோ லிங்க் ராகு காலம் part-1 உள்ளது. கால நேரம் வந்தால்தான் எல்லாம் நடக்கும் என்பார் பலர். எடுத்த காரியங்கள் அடுத்தடுத்து முயன்றாலும் ஆகும் காலமின்றி ஆகாது என்பார்கள் சிலர். உலகம் கருதினும் கைகூடும் ராகு காலம் யமகண்டம் கருத்தில் கொண்டு இடத்தார் செய்யின். இது விக்ருதி கணியனின் வாக்கு. நாளம் கருதினும் கைகூடும் காலம் கருதின் இடத்தார் செய்யின் என்று வள்ளுவர் கூறியுள்ளது அனைவரும் அறிந்ததே. இப்பொழுது சுலபமான வரியை கூறுகின்றேன், கேளுங்கள். திருமண சமயத்தில் வெளியில் புறப்பட்டு விளையாடச் செல்வது நியாயமா? திருமண திங்கள் 7:30 9, சமயத்தில் சனிக்கிழமை 9:10, வெள்ளிக்கிழமை வெளியில் 10:30 12, புறப்பட்டு புதன் 12:01, விளையாட வியாழன் செல்வது செவ்வாய் 3:00 4:30, நியாயமா? ஞாயிறு 4:30 6. இதனை எளிய முறையில் அட்டவணையை அவங்களுக்கு தொகுத்து அனுப்பியுள்ளேன். பார்த்து கொண்டு பலன் பெறவும். உங்களுக்கு வீடியோ பிடித்திருந்தால் லிங்கை செய்த பெல் பட்டன் அமுக்கவும். நன்றி.